மாவட்ட 3000-த்தினுடைய தலை சிறந்த தலைவர்களில் மிக முக்கியமானவர் திரு ஜே கார்த்திக் அவர்கள். அதே பெயருடைய கல்வியாளர் ஐயா ஜெயராமன் அவர்கள், நம்முடைய அம்மா மல்லிகா ஜெயராமன் அவர்கள், தொழிலதிபர் ஐயா அவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை நான் கொஞ்ச நேரமாக இங்கு வந்ததிலிருந்து கொஞ்சம் பெற்றோர்களை நான் உற்று பார்க்கிறேன். ஒரு 30 வருடங்களாக நான் ஒரு பள்ளி நடத்துகிறவன் என்கிற முறையில் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பெற்றோர்களுடைய நாடி துடிப்பை ஓரளவு நான் அறிவேன். நான் பேசுவேன்னு நீங்க உட்கார்ந்துருக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப நான் பாட்டு கற்பனையில என்னுடைய உரை கேட்கத்தான் நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க நான் நினைக்கல. குழந்தைங்க வந்து எனக்கு இந்த பொக்கே கொண்டாந்து கொடுக்குதாங்க, ஃப்ளவர்ஸ் கொண்டாந்து கொடுத்தாங்க. அந்த குழந்தை கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து கையை காமிக்குது. அது என்கிட்ட கை காமிக்கணும், அந்த பக்கம் அவங்க அம்மா இங்கேயே உட்காந்துருக்குறாங்க, அவங்கள பார்த்து இப்படி கை காமிச்சாங்க. அதான் குழந்தை. அந்த குழந்தைங்களுக்கு யாரு கவனிக்கணும்னா அந்த உலகத்துல வேற யாரும் கவனிக்க வேண்டியதில்லை, அம்மா கவனிச்சா போதும், இந்த உலகமே கவனிச்சது மாதிரி குழந்தைன்னு அந்த குழந்தை நினைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஆனுவல் ரிப்போர்ட் அருமையா வாசிச்சாங்க மேடம் பிரின்சிபல். நானும் பார்த்தேன், நீங்க ஏதாவது கை தட்டுவீங்கன்னு பார்த்தேன், பேசாம இருந்தீங்க. ஏன் பேசாம இருந்தீங்கன்னா உங்க குழந்தைங்க யாரும் அதுல இல்லையோ என்னவோ தெரியல. எந்த குழந்தையா இருந்தாலும் அது நம்ம குழந்தை. அந்த குழந்தைக்கு நீங்க கைதட்டி உற்சாகப்படுத்தணும். ஒரு அருமையான ஆனுவல் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. நான் அந்த ஸ்கூலுடைய அகடமிக் இயர் முழுக்க டிராவல் பண்ண உணர்வு எனக்கு இருந்தது. அவங்க பண்ண டென்டல் கேம்ப்பு, ஒரு சித்தா டாக்டர் வந்தாரு, ஸ்போர்ட்ஸ் நடத்துனாங்க, இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணாங்க, மாணவர்கள் சல்யூட் பண்ண அந்த மெத்தடெல்லாம் நான் பார்த்தேன். கின்னஸ் சாதனை பண்ண மாணவர்கள் பாரத் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல இருக்காங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏய், ப்ரீகேஜி பையன்.
நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வயசுக்கு நம்ம எல்லாம் பண்ண முடியுமா? இங்க இருக்கிற குழந்தைங்க பண்றாங்க.
ப்ரீகேஜி பையன்க்கா? ப்ரீகேஜி ஏதோ 26 இதை வந்து.
அந்த கின்னஸ் சாதனை பண்ண மாணவர்களுக்கு பின்னால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த போட்டோ, இந்த வீடியோ, இந்த குழந்தைங்களுடைய ஒரு 20 வருடத்திற்கு பிறகு இது ஒரு பெரிய உத்வேகமா இருக்கும் இந்த குழந்தைங்களுக்கு. பாரத் ஃபர்ஸ்ட் ஸ்கூலுடைய 13வது ஆண்டு விழாவில் ஃபர்ஸ்ட் டைமா நான் வர்றேன். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பேர் வைக்கிறதே நல்லா வைக்கணும். ஒரு அருமையான பேர் வச்சிருக்கிறாங்க, best school, first school, Bharat first ஸ்கூல்னு. எனக்கு கார்த்திக் சார் கூப்பிடுறப்ப எனக்கு என்ன மகிழ்ச்சின்னு கேட்டா, புதுக்கோட்டையில ரொம்ப ஒரு முக்கியமான நகர், அங்க இருக்கிற ஒரு பிரபலமானவர்கள்லாம் இருக்கிற ஒரு நகருக்கு பேர் பாரத் நகர்னு பேரு. நான் அங்கதான் குடியிருக்கிறேன். இப்ப நான் பாரத் நகர்ல இருந்து பாரத் ஸ்கூலுக்கு வர்றேன்.
அப்படிதான் நான் வர்றேன் நேரா பாரத் நகர் டு பாரத் ஸ்கூல். என்னை கேட்டாங்க, எங்க மனைவி கேட்கும்போது எங்க போறீங்க? நாங்கள் பெரம்பலூர்ல கார்த்திக் சார் கூப்பிட்டுருக்காரு, என்ன ஸ்கூல் பேர் அப்படின்னாங்க. பாரத் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் அப்படின்னேன். பாரத் நகர்ல இருந்தாங்க போறீங்க, எந்த ஸ்கூலுக்கு போறீங்க? அதான் பாரத், அங்கதான் போறேன் அப்படின்னு வந்தேன். இந்த பள்ளியை பார்த்த உடனே, இவங்க ஆண்டறிக்கையை பார்த்த உடனே, அந்த கோடை விடுமுறை வரப்போகுது. அந்த கோடை விடுமுறை வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறவரா நான் என்ன ஃபீல் பண்ணுவேன்னு தெரியும். நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க? ஏன் லீவ் விட்டாங்க? முதல் கேள்வி உங்களுக்கு, ஏன் லீவ் விட்டாங்க? எப்படி இவங்களை மேய்க்கிறது? பார்த்துக்கிறது இல்லை, அண்டர்லைன் the word, எப்படி மேய்க்கிறது? ஸோ குழந்தைங்களை வீட்டில் we Khan maintain. குழந்தைங்களை இப்போ மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு காலத்தில் குழந்தைங்க இடுப்புல அம்மா வச்சிருப்பாங்க. இடுப்புல வச்சிருக்கிற குழந்தைங்க, பச்சை பிள்ளைங்க, 2 வயசு குழந்தைங்க, 1.5 வயசு குழந்தைங்கலாம் ரொம்ப அழுதுட்டாங்கன்னா குழந்தைங்க தாய்ப்பால் ஓரமா போய் கொடுப்பாங்க. இப்ப ரொம்ப அழுதுச்சுன்னா படார்னு பேக்ல இருந்து எடுத்து ஒரு போனை கொடுத்துட்றாங்க. அந்த பையலும் போய் பேசாம இருக்கான். ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய காணல, அவன் வந்துருவானா, போனை காணோம், அதறிடுச்சு அந்த அம்மா. என்னாச்சு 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 அப்படின்னு அந்த அம்மாவுக்கு பதட்டம், அவ்வளவு பதட்டம். ஏன்னா போன்ல தான் உயிரே இருக்கு. இப்போ குழந்தைங்களை எப்படி வளர்த்துக்கலாம், எப்படி இருக்கலாம்? இப்போ நீங்க ஏன் பாரத் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல கொண்டாந்து விடுறோம்? இங்க என்ன ஸ்பெஷல் டிசிப்ளின்டா வச்சிருக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் வந்து ஒழுக்கம். அது உயிரை விட பெருசுன்னு வள்ளுவர் சொல்றாரு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிறாரு. அப்ப டிசிப்ளின், அந்த டிசிப்ளின்ங்கிறது எங்க இருந்து வளரணும்னா வீட்டுல இருந்து வளரணும். நான் கார்த்திக் சாரை எல்லா ரோட்டரி நிகழ்வுகளையும் மாவட்டம் முழுக்க இருக்கிற எல்லா நிகழ்வுகளையும் பார்க்குறப்ப அவருடைய உயரம் ரொம்ப கூடுதலா இருக்கும். ஒரு பெரிய ஆளுமையா அவர் இருப்பதற்கு என்ன காரணம்னு இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா மல்லிகாவும் ஐயா ஜெயராமன் அவர்களும் தான் காரணம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடிப்படை, ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படை அப்படி இருக்கணும். பிள்ளைகளை நீங்க பார்க்குறப்ப மகிழ்ச்சி அடையணும். அப்படியே என்ன சொல்ல போனா, அந்த 50வது திருமண நாள் விழாவை பார்த்தாங்க. பிரின்சிபல் சொன்னாங்க, திருஷ்டி சுத்தி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க அவங்க 2 பேருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க 2 பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த உலகத்துல நாம மறந்து போன ஒரு விஷயம் என்னன்னா சிரிக்கிறது. நிறைய பேர் நம்ம சிரிக்கிறது இல்லை. அதனாலதான் போட்டோகிராஃபர் என்ன பண்ணுவாரு, ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல், சிரிச்சு தொலைங்க அப்படிம்பாரு. சொல்லுவீங்களா சார்? எனக்கு ரொம்ப போட்டோகிராஃபரை பிடிக்கும். ஏன்னா போட்டோகிராஃபர் ஒரு தானா இன்னும் கொஞ்சம் நெருங்கி வாங்க, இன்னும் கொஞ்சம் நெருங்கி வாங்க, இன்னும் கொஞ்சம் ஒட்டி வாங்க அப்படிம்பாரு. மற்ற எல்லாரும் நம்மளை விலக்கி விடுவாங்க. புகைப்பட கலைஞர் மட்டும்தான் நம்மளை பக்கத்துல வர சொல்லி அறிவுறுத்துவார். அப்ப சிரிக்க மறந்த ஒரு சமூகத்துல வாழ்றோம். குழந்தைங்களை சிரிக்கணும். பார்க்கும்போதே நம்ம குழந்தைன்னு இல்லை, எந்த குழந்தைய பார்த்தீங்கன்னாலும் சிரிச்சிடணும்.
சிரிச்சிங்கன்னா அந்த குழந்தை திரும்ப சிரிக்கும். அந்த குழந்தை சிரிச்சா அழகா இருக்கும். எந்த குழந்தையும் முகத்துல சிரிச்சா ஒரு பூ மலர்வதை போல ரொம்ப அழகா இருக்கும். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம், துளை செல்லும் காற்று மெல் இசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம். அதிசயமெல்லாம் அசந்து போகிற அதிசயம் யாருன்னா நம்ம வீட்டு குழந்தைங்க தான். ஐஸ்வர்யா ராய் கிடையாது, நம்ம வீட்டு குழந்தைங்க தான். அந்த குழந்தைக்கு யார் ரோல் மாடல்னா அப்பா தான் ரோல் மாடல். யார் ஹீரோன்னா அப்பா தான் ஹீரோ. யார் ஹீரோயின்னா அம்மா தான் ஹீரோயின். ஒரு குழந்தைகிட்ட கேளுங்க, இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான பெண்மணி யாருன்னு கேளுங்க, நயன்தாராவா? இல்ல. இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகானவங்க அவங்கவுங்க அம்மா தான். ஒரு குழந்தைக்கு யாரை கேட்டப்ப என்னைய கேட்டீங்க, யார் இந்த உலகத்துல ரொம்ப அழகு? எங்க அம்மா தான் அழகு. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அம்மா அழகு. அப்ப அந்த அம்மா தான் அந்த குழந்தைகிட்ட சிரிக்கணும். நேற்றைக்கு ஒரு பள்ளி, மகாத்மான்னு ஒரு பெரிய பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு நானும் கலந்துக்கிட்டோம். இப்போ ஜட்ஜு பேசுறப்ப சொன்னாரு, பெற்றோர்களை நான் ரொம்ப அன்பா கேட்டுக்கிறேன், குழந்தைகள்கிட்ட தினசரி அரை மணி நேரம் பேசுங்க அப்படின்னு சொன்னார். நான் பேசுறப்ப சொன்னேன், ஜட்ஜ் ஐயா, பெற்றோர்கள் அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமே பேசுறாங்க. பேசுற மெத்தடு தான் வேற. முகரைய பாரு, நாய எங்க போனேன், பல்ல கழட்டி விடுவேன், செருப்பால் அடிப்பேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், இப்படி பேசுறோம். இந்த பேச்சு இல்லை. குழந்தைங்கள்ட்ட பேசுறதுன்னா குழந்தைங்க எவ்வளவு தவறு செய்தாலும் அதை சகித்து கொள்கிற மனப்பக்குவம் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வேணும். எவ்வளவு வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு கவிஞன் எழுதியிருந்தான், பென்சில்களை கடிக்கிற குழந்தைகளை நீங்கள் கொஞ்சம் கூட திட்டி விடாதீர்கள். பென்சிலை கடிப்பாங்கல்ல, அந்த குழந்தைங்களை திட்டிடாதீங்க. குழந்தைகளின் எச்சில் பட்டு அந்த பென்சில் துளிர்த்தாலும் துளிர்க்கலாம், திட்டி விடாதீர்கள் அப்படின்னா. இப்போ குழந்தைங்க அவ்வளவு அதிசயமானவங்க. அந்த குழந்தைங்க நம்மள்ட்ட இருக்கிறாங்க. தஞ்சாவூர்ல இருக்கிற கோயிலை பார்க்கறதுக்கு உலகமே திரண்டு வருவாங்க, தஞ்சாவூர்காரர் பார்த்துருக்க மாட்டார். அப்ப குழந்தைங்களுடைய அருமை எல்லாருக்கும் தெரியும். நம்ம வீட்டு பிள்ளையினுடைய அருமை நமக்கு தெரியுமான்னா நம்ம சம்டைம்ஸ் அதை மறந்துருப்போம். குழந்தைங்கள்ட்ட அவ்வளவு திறமை ஒளிஞ்சிருக்கு. நீங்க பிறக்கும் போதே அவங்கள்ட்ட டாக்டரா வராதீங்க, இன்ஜினியரா வரணும், கலெக்டரா வரணும்லாம் நம்ம சொல்லக்கூடாது. கலீல் கிப்ரான் ஒரு லெபனானிய கவிஞன் சொல்றான், children are not your children அப்படிங்கிறான். You can feed them, you can give them food, you can give them cloth, you can give them anything, but you should not give them your thought. உங்கள் சிந்தனைகளை அவர்களிடத்தில் திணிக்கக்கூடாது அப்படின்னு.
அப்ப குழந்தைகளுக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. ரொம்ப அப்நார்மல் நாலேஜ் குழந்தைங்கள்ட்ட இருக்கு. நான் ஒரு எங்க ஸ்கூல்ல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு எங்க டீச்சர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஸ்டோரி சொல்றேன், ஐக்யூ ஸ்டோரி, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கன்னு ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. சொல்லுங்க மிஸ் அப்படின்னு அந்த பசங்க சொன்னாங்க. ஒரு பெரிய கடல், அந்த கடல் நடுவுல ஒரு மாமரம் இருக்கு, அதுல ஒரு மாம்பழம் இருக்கு, அதை எப்படி பறிச்சுக்கிட்டு வருவேன்னு அந்த மிஸ் கேட்டாங்க. ஒரு ஐக்யூ கொஸ்டின் அந்த குழந்தைங்க தெரிஞ்சு கேட்பாங்களேன்னு கேட்டாங்க. அவங்க பசங்க சொன்னாங்க, மிஸ் அகைன் சொல்லுங்க மிஸ், இன்னொரு தடவை ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு பெரிய கடல், பிரம்மாண்டமான கடல், அந்த கடல் நடுவுல ஒரு மாமரம் இருக்கு, அதுல ஒரு மாம்பழம் இருக்கு, எப்படி படிச்சுட்டு வருவேன்? ஒரு பையன் எந்திரிச்சு மிஸ் அப்படின்னா, எஸ் அப்படின்னாங்க. மிஸ் நான் ஒரு பேர்டு மாதிரி மாறிடுவேன், பேர்டு மாதிரி மாறி பறந்து போய் மாம்பழத்தை பறிச்சுக்கிட்டு வந்துடுவேன் மிஸ் அப்படின்னு சொன்னான். இந்த மிஸ் என்ன பண்ணிருக்கணும், very good very good super அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. இந்த மிஸ் சொன்னாங்க, உன்னைய பறவை மாதிரி உங்க அப்பனா மாத்துவான் அப்படின்னு கேட்டான். இவன் என்ன கேட்டான், கடல் நடுவுல மாமரத்தை உங்க தாத்தனா வச்சான் அப்படின்னு கேட்டான். Sir first standard, they will react. குழந்தைங்க எல்லாத்தையும் திரும்பி கேட்பாங்க, எல்லாம் அவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லாதீங்க. ஒரு போனை நீங்க கொடுத்துருங்களேன், பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க அவங்க. எல்லா கேம்ஸ் தான் அவங்களுக்கு தெரியும், எல்லாம் குழந்தைங்களுக்கு தெரியும். குழந்தைங்களுக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்லாதீங்க. ஆனா குழந்தைங்க காதுல விழுகிற செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கணும். குழந்தைங்க காதுல கேட்கறதுனா, நீங்க இந்த கெட்ட வார்த்தையை பேசுறான்னு சொல்லுவாங்க. கெட்ட வார்த்தையை எந்த குழந்தையும் பேசாது. அண்ணன் பேசிக்கோம்னே, அண்ணன் அண்ணன் எதா இருந்தாலும் நம்ம பேசிக்கிறோம், என்ன பிரச்சனை நம்ம முடிச்சுட்டு நம்ம தனியா உட்காந்து பேசிடுவோம்னே, கோச்சுக்காதே. கெட்ட வார்த்தைகள் கிடையாது, அதாவது யார்கிட்டயோ கேட்ட வார்த்தைகள் தான் அது. குழந்தைங்க அப்பா அம்மாட்ட பேசுவாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் யாராவது ஒரு சில குடும்பங்கள்ல குழந்தைங்களுக்கு நேரா சண்டை போட்டுருவாங்க. அன்னைக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இந்த அம்மா கேட்க, என்னைக்கு? அன்னைக்கு என்னமோ சொன்னியே, என்னைக்குங்க சொன்னேன்? அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? நான் என்னடி சொன்னேன்? அப்புறம் இவன் எந்திரிச்சிருவான், என்ன தாண்டா சொன்னிய? இப்படித்தான் வீட்டுல சண்டை நடக்கும். இந்த சண்டைக்கு பார்ப்பான் அந்த குழந்தை உன்னிப்பா கவனிக்கும். இந்த உன்னிப்பா கவனிக்கிற குழந்தை என்ன நினைக்கும், நம்ம வேற வீட்டுல பிறந்திருக்கலாமோ. இந்த மாதிரியான ஒரு சூழலை குழந்தைங்களுக்கு திணிக்காத மாதிரி அப்படியே நீங்க ஏதாவது கோபமா பேசிக்கிட்டா கூட குழந்தை வந்துட்டா, ஹலோ எப்படி இருக்கீங்க, என்ன ஏதுன்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆரம்பிச்சிடணும். நான் குழந்தைய கொஞ்சம் சொல்றேன், குழந்தைய நீங்க கொஞ்சம் ஆரம்பிச்சிடணும். குழந்தைங்களை கொஞ்சம் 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 அந்த குழந்தைங்க வந்து அப்படியே அழகா மலரும். இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது எவ்வளவு பிஸியா நீங்க இருந்தா கூட அந்த குழந்தைங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுங்க.
அந்த கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கிற குழந்தைகள் வாழ்நாள் முழுக்க தப்பு பண்ணாது, மறந்துடாதீங்க. வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தைங்க தப்பு பண்ணாது. அருமையா ரெண்டு பிள்ளைங்க வந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. பெண் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, நாங்க தொடறதில்லை அதெல்லாம் சொல்லாதீங்க. எல்லா குழந்தையும் நம்ம வீட்டு பிள்ளை தான். அந்த குழந்தைங்களை அப்படி நீங்க உறவு கொண்டாடிங்க. அந்த குழந்தைங்க கன்னத்தை வச்சு அப்படியே முத்தம் கொடுங்க, கை கொடுங்க, வெரி குட் சொல்லுங்க, முதுகுல தட்டி கொடுங்க. ஒரு அறிஞன் சொன்னா, முதுகுக்கு பின்னால் ஒரே ஒரு காரியம்தான் நீ செய்ய வேண்டும், அது தட்டி கொடுப்பதாக இருக்க வேண்டும், குத்தக்கூடாது. அப்ப முதுகுக்கு பின்னால தட்டி கொடுங்க, நல்ல கதைகளை சொல்லுங்க. நல்ல கதைகளை அந்த குழந்தை இப்படி காதுல விழுகட்டும். ஒரு காக்கா இருந்துச்சா சொல்லுங்க, ஒரு வடை இருந்துச்சா, ஒரு பாட்டி இருந்துச்சா சொல்லிட்டு இருங்க. ஒருத்தர் ஒரு துப்பாக்கி இது கேப் ஒன்று வித்துக்கிட்டு இருந்தாரா, அந்த கேப் ஒருத்தவர் கொண்டு போய் விற்க போனாரா, ஒரு குரங்கு வந்து மேலே இருந்து வந்து எடுத்துட்டு போயிடுச்சா, இதெல்லாம் சொல்லி கொடுங்க. இதை சொல்லி கொடுத்துட்டு இந்த குரங்கெல்லாம் இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்.
ஒருத்தன் கேப்பை தூக்கி எறிவான், அந்த குரங்கு போடாது. எந்த குரங்கும் ஏன் ஏன்டா போட மாட்டேங்கிறீங்க குரங்குகள் என்ன இவன் கேட்டிருக்கான். ஏன் இல்லை எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, உங்க அப்பா சொல்ற மாதிரி எங்க அப்பா எனக்கு சொல்லியிருப்பான்ல, அதனால நாங்க போட.
எங்கடி நம்ம தேடுற?
இந்த கதைகளை சொல்லி கொடுங்க, நல்ல செய்திகளை சொல்லுங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நான் அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்னேன். 11 மணி இரவு, கணவர்கிட்ட வந்து லேட்டா வரல, இன்னும் வீட்டுக்கு வரல அவரு.
கீழ கமெண்ட் வரல.
இவன் மடியில படுத்திருக்கான். அம்மா ஒரு கதை சொல்லுமாங்கிறான். அம்மாவுக்கு கதை தெரியல. அம்மா ஒரு கதை சொல்லுமா நான் தூங்கிடுறேங்கிறான். இவனுக்கு கதை தெரியல. இந்த அம்மா சொல்றாங்க, உங்க அப்பா லேட்டா வருவான், ஏங்க லேட்டுன்னு கேட்பேன், சொல்லுவான் பாரு ஒரு கதை உங்க அப்பன், இந்த உலகத்துல எங்கேயும் இல்லாத ஒரு கதையா சொல்லுவான்டான்னு சொன்னாங்க அவங்க. இப்படி சொல்லி கொடுக்க கூடாது அந்த குழந்தைகளுக்கு. இது குழந்தைங்களுடைய மனதுல ஆழ பதிஞ்சிடும். என்ன ஆழ பதிஞ்சிடும்? அப்பாவை அவன்னு கூப்பிடலாம் போல் இருக்குங்கிறது செய்தி ஆழ பதிஞ்சிடும். அப்படி சொல்லி கொடுக்க கூடாது. சரி, தொலைக்காட்சி பார்க்கலாமா, செல்போன் பார்க்கலாமா? அதெல்லாம் பார்க்கணும்னா ஒரு லிமிட்டா பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா மனசு கெட்டு போயிருங்கிறது அடுத்து கண்ணு கெட்டு போயிடும். குழந்தைங்களுடைய செல்போனுடைய வெளிச்சம் இருக்குல்ல, குழந்தைங்களுடைய கண்ணை ரொம்ப பாதிக்கும். நீங்க சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுற மாதிரி ஆயிரும். அப்ப செல்போன் வெளிச்சம் ரொம்ப ஆபத்தானது, டிவியினுடைய வெளிச்சம் ரொம்ப ஆபத்தானது. இதை பக்கத்துல வச்சு பார்க்கக்கூடாது குழந்தைங்க. அதனாலதான் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணணும். இப்ப இங்க எப்படி பாக்குறீங்க, அங்க பாக்குறீங்க, அங்க உட்காந்து பாக்குறீங்க, இந்த ஸ்கிரீன் ஒண்ணும் பண்ணாது. இந்த ஸ்கிரீனுக்கு பக்கத்துல உட்காந்து குழந்தைங்க பார்த்துச்சுன்னா இந்த லைட்டு பூரா அந்த குழந்தைங்களுடைய கண்ணை அஃபெக்ட் பண்ணும். ஸோ கண்கள் ரொம்ப முக்கியமானது குழந்தைகளுக்கு. கண்கள், காதுகள் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் நீங்க அவசியம் பாதுகாத்து குழந்தைங்களுக்கு வச்சிருக்கணும். அந்த காதை பார்க்கணும், ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு பார்க்கணும், கண்ணை பார்க்கணும் எப்படி இருக்குன்னு, மூக்கை பார்க்கணும், ப்ரஷ் பண்றாங்களா கரெக்டா அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் குழந்தைங்களை ஒவ்வொரு நாளும் நீங்க பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய பணிகள். அப்ப இந்த தொலைக்காட்சி பார்க்குறப்ப நல்ல செலக்டடா உள்ளதை பார்க்கணும். ஒரு நல்ல பாடல் பார்க்க சொல்லுங்க, இசை பார்க்க சொல்லுங்க, நல்ல செய்திகள் நியூஸ் பார்க்க சொல்லுங்க, முக்கியமா இங்கிலீஷ் நியூஸ் பார்க்க சொல்லுங்க.
இங்கிலீஷ் நியூஸ் பார்க்கறதுல என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல நாலேஜ், ப்ரொனன்சியேஷன் வரும், ஆங்கில உச்சரிப்பு எப்படி அப்படின்னு தெரியும். அடிக்கடி உள்ள இங்கிலீஷ் ஏதாவது ஒரு யாருடைய உரையாவது போட்டு கேட்க சொன்னீங்கன்னா இங்கிலீஷ் நாலேஜ் வரும். தொலைக்காட்சி நீங்கள் பார்த்துடக்கூடாது. அதுவும் நான்லாம் எனக்கு என் டாக்டர் MBA முடிச்சிருக்கிறாங்க, என் பொண்ணு. நானும் என் பொண்ணு உட்காந்து ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், பார்க்கவே முடியல. ஒரு பாட்டு இப்போ சமீபத்தில் வந்து வெளியான பாட்டு ரொம்ப வருஷமாக இருந்துச்சு, பார்க்க முடியல. எனக்கு பக்கத்தில் பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு நான் பார்க்குறேன். எனக்கு அப்படியே நெளிகிறேன். நான் ரிமோட் எடுத்து ஆஃப் பண்ணிடலாமான்னு பார்த்தா நான் என்ன நினைக்கிறேன், பொண்ணு MBA முடிச்சிருக்கா, பெரிய பொண்ணு, இவ ஏதாவது நம்மளை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாளோன்னு நான் பயப்படுறேன். அப்போ நான் பேசாமல் இருக்க இருக்க பாட்டு வரசமாக போயிட்டு இருக்கு, எனக்கு மனசே கேட்கல. என் பொண்ணு என்ன பண்ணா, ரிமோட் கண்ட்ரோல் எடுத்து ஆஃப் பண்ணிட்டான். ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போயிட்டான். அப்பா பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கோன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அவங்க அம்மா கேட்டாங்க, என்னாச்சு சவுண்டே காணோம், என்னடா பண்ண? டிவி ஆஃப் பண்ணிட்டேம்மா. ஏன் அப்படின்னாங்க அவங்க அம்மா. பாட்டாமா போடுறாங்க, அப்பா கெட்டு போயிடுவாருன்னு ஆஃப் பண்ணிட்டு வந்தேம்மா அப்படின்னு. தொலைக்காட்சியில் வர்ற எல்லா பாடல்களும் நம்ம மனசை பாதிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப நம்ம பெரியவங்களுடைய மனசே பாதிக்கிற மாதிரி இருக்குன்னா, பிள்ளைகள் மனம்ங்கிறது வெட் சிமெண்ட். ஒரு ஈரமான சிமெண்ட் எப்படி இருக்கும்? உங்க விரல் வச்சீங்கன்னா விரல் பதியும், கையை வச்சீங்கன்னா கை பதியும், கால் வச்சீங்கன்னா கால் பதியும். அந்த வெட் சிமெண்ட்டில் நீங்கள் நல்ல செய்திகள் அப்படியே பதிச்சிங்கன்னா நல்ல செய்திகள் அப்படியே வாழ்நாள் முழுக்க பசுமரத்தாணி போல இருக்கும். அப்போ குழந்தைகள் தான் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியம். குழந்தைங்க வீட்டில் செவத்தில் கிறுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றும் சொன்னாதீங்க, விட்டுருங்க, அதை தொடாத, கிறுக்காத, கையை உடைச்சு விடுவேன் சொல்லாதீங்க. நான் ஒரு கவிதையில் எழுதியிருந்தேன், குழந்தைகள் கிறுக்காத சுவர்கள் எல்லாம் குட்டிச்சுவர்கள் தான் அப்படின்னு எழுதியிருந்தேன். குழந்தைங்க கிறுக்காட்டி அது என்ன சுவர்? இது ரிமோட் கண்ட்ரோல்ல நீங்க பேண்டேஜ் போடலன்னா அது என்ன ரிமோட் கண்ட்ரோல்? அப்புறம் எதுக்கு பிள்ளைய வச்சிருக்கணும்? டிவி எல்லாம் கிராஸ்ல உடஞ்சிருக்கணும். அப்படியே உங்க வீட்டுல உள்ள பொருள்கள் எல்லாம் அப்படியே கலைஞ்சு போய் கிடக்கணும். உங்க வீட்டுல பேப்பர் எல்லாம் கிழிஞ்சிருக்கணும். உங்க வீட்டுல எல்லாமே கச்சா முச்சான்னு யாராவது உள்ள வந்தா போர்க்களம் மாதிரி இருக்கணும். என்ன அர்த்தம்? உங்க குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் அடுக்கி மியூசியம் மாதிரி அருங்காட்சியகம் மாதிரி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், குழந்தைங்களை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும், அவனுக்கு ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். ஏன்? குழந்தை என்ன அப்படி சுறுசுறுப்பா இருக்கணும், குழந்தை என்ன அப்படி ஆக்டிவா இருக்கணும், குழந்தை என்ன எதையாவது கேட்டுக்கிட்டே இருக்கணும். உங்கள்கிட்ட கேள்வி அவ்வளவு கேட்பாங்க, பதில் சொல்லுங்க. அம்மா ஏன் இப்படி ரெட்டுல இருக்கு? அது ரெட்டுல போட்டிருக்காங்கப்பா, பளிச்சுன்னு இருக்கும். அம்மா இது என்ன ப்ளூல இருக்கு? ப்ளூல பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லுங்க. எதை கேட்டாலும் சொல்லணும். நட்சத்திரங்களை காமிங்க, நிலாவை காமிங்க, வானத்தை அப்படி அண்ணாந்து பார்க்க சொல்லுங்க. கீழே குனிஞ்சு பார்க்கறதெல்லாம் அடுத்து இது என்னன்னு கேளுங்க. உங்க ஸ்கூல்ல ஒரு விளக்கு வச்சிருந்தாங்க, என்ன விளக்கு? எத்தனை திரி ஏத்துனாங்க ஞாபகம் இருக்கா உனக்கு? உங்க ஸ்கூல்ல ஆண்டு விழாவில் ஒரு அழகான ஒரு சிலை வச்சிருந்தாங்க. யார் அது சிலை? அநேகமா ஜெயராமன் சாருடைய தாத்தாவா இருக்குமா?
நீங்க அப்படி நினைச்சிட்டு போயிடாதீங்க. கார்த்திக் சாருடைய கொள்ளு தாத்தா போட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு போயிடக்கூடாது. என்னன்னு பிள்ளைங்கள்ட்ட கேட்கணும். ஒரு சில குழந்தைகள் கேட்கும். ஒரு அம்மா ஒரு குழந்தை கேட்டுச்சு, அம்மா என்ன நட்சத்திரம்லாம் ஏம்மா மின்னுது? உன் மண்டை, உன் மண்டை முகரை பாரு, முகரை அப்ப மாதிரியே அறிவு இல்லாம இருக்கு. இதுக்கு தான் உன்னை நான் இங்கேயும் கூப்பிட்டு வர்றதில்லை, இதுக்கு தான் உன்னை வீட்டிலே விட்டு வருவேன். சும்மா தொண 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 தொணன்னு கேள்வி. அந்த குழந்தை எவ்வளவு அறிவான பிள்ளை, எவ்வளவு ஒரு அழகான புள்ள, எவ்வளவு ஒரு கவிஞனா வரப்போற ஒரு புள்ள. அதை போய் டக்குன்னு வாயை மூடி போடுறோம்ல. நிறைய அப்பாக்கள் திருவிழாவுக்கு பிள்ளைய கூட்டு போவாங்க, பார்த்துருக்கிறீங்களா? திருவிழா கூட்டு போனோடனே இவன் விழுந்து பிறண்டு அழுவான். என்ன அழுவான்? விசில் வாங்கி கொடுப்பா அப்படிமா. இவர் ஓங்கி ஒரு அரை அரைஞ்சிட்டு வாங்கி கொடுப்பாரு. வாங்கி கொடுத்துட்டு என்ன சொல்லுவாரு? ஊதப்படாது. அவன் என்ன பண்ணுவான்? விசில தூக்கி அவர் முகரையிலே எழிவான். நீனே வச்சுக்கையா, ஊதாத விசில் நான் எதுக்கு வச்சுக்கிறதுக்கு? விசில்னாலே ஊதுறதுக்கு தானே. திருவிழாவுக்கு போறதே பலூனை வாங்குறது தானே. இந்த பலூன் உடையாம பாத்துக்கணும். அவன் என்ன 12 வருஷத்துக்கா பலூனை பாத்துக்குவான்? பலூன்னா அப்படி மேல ஃபேன்ல ஓடும், உடையும். எந்த பொருளும் நீங்கள் வாங்கி தருகிற எந்த விளையாட்டு பொருளும் 10 நிமிஷத்துக்கு மேல உடையாம இருந்துச்சுன்னா உங்க பிள்ளைங்களுக்கு ஏதோ கோளாறு இருக்கு. 10 நிமிஷத்துல அவன் உடைச்சிடணும். 10 நிமிஷத்துல உடைக்கணும். உங்க அப்பா வாங்கி கொண்டாந்து கொடுத்துட்டு, உங்க கணவர் வாங்கி கொண்டாந்து கொடுத்துட்டு அவர் மறுபடியும் வர்றப்ப அது உடஞ்சி சுக்கு நூறா இருக்கணும். அவர் அப்படியே பார்த்து அப்படியே அவருக்கு அப்படியே ஹார்ட்டை பிடிப்பார். அப்படி நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படக்கூடாது. நமக்கு தேவை புள்ளதான் முக்கியம். குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும். அதனால குழந்தைங்களை இயல்புல விளையாட விடுங்க. அதைத்தான் பாரத் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல இங்க இருக்கிற அந்த எல்லா ப்ரோக்ராமையும் நான் பார்க்குறப்ப அவ்வளவு அழகா விளையாட விடுறாங்க. அவ்வளவு அழகா நிறைய கருத்துக்களை சொல்றாங்க. அதையெல்லாம் வீட்டில் நீங்க உள்வாங்கி என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அப்படியே அந்த குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு நீங்க எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கணும். குழந்தைங்கள்ட்ட ஆல்வேஸ் டாக் வித் தம். சும்மா போறப்ப 2 வார்த்தை பேசிட்டு போங்க. நீங்க பேசாம இப்படி இப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது நாங்க ஸ்கூல்ல தான் பண்ணுவோம். பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், இந்த குழந்தை பிறந்து வளர்ந்த உடனே அப்படியே தாளாட்டுவாங்க. ஒரு வயசு 1.5 வயசு வரைக்கும் தொட்டியில போடுவாங்க, பார்ப்பாங்க. அந்த குழந்தை ஓ அப்படிங்கும், ஐ அம்மான்னு சொல்லுது அப்படிம்பாங்க, ஐ அத்தைன்னு சொல்லுது அப்படிம்பாங்க, ஐ மாமான்னு சொல்லுதும்பாங்க. இந்த குழந்தை பேச ஆரம்பிச்ச உடனே உறவுகளே கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லு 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 சொல்லு, அத்தை வந்திருக்காங்க, அத்தை வாங்க பத்தியா அத்தைங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்க ஸ்கூல்ல கொண்டாந்து எங்கள்கிட்ட கொண்டாந்து விடணும். நாங்க என்ன சொல்லி விடுப்போம்? Don't talk. இப்படியே இருக்கணும். அவன் குழந்தைங்களை உரையாட விடுகிற ஒரு விஷயம்தான் நல்ல விஷயம். நல்லா பேச விடணும். கிளாஸ்ல அமைதியா உட்காந்துருக்கான், அவன் என்ன புத்த மதத்துல சேர்ந்திருக்கான்?
யோகா பண்றதுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குழந்தைன்னா அப்படி ஏறுவான், அப்படி இறங்குவான், அப்படி போவான், அப்படி பார்ப்பான், புக்கை கிழிப்பான். நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுங்க, நிறைய மெட்டீரியல்ஸ், கலர் வாங்கி கொடுங்க, வெள்ளை பேப்பர் வாங்கி கொடுங்க, கிறுக்கட்டும். அவன் எழுதுறதெல்லாம் கவிதை தான், அவன் வரைகிற அவ்வளவு திறன் ஒளிஞ்சு கிடக்கு. அந்த குழந்தைங்கள்ட்ட நீங்க ஒருபோதும் வன்முறையை தூண்டாதீங்க. அடுத்த குழந்தை லேசா கிள்ளிருச்சுன்னு உங்கள்கிட்ட வந்து சொல்லுவான், அம்மா என்னைய ராஜேஷ் இன்னைக்கு கிள்ளிவிட்டானா மவனே வச்சுக்கட்டும், அவனுக்கு இன்னைக்கு முட்டை மந்திரிச்சு கொண்டு போய் மாரியம்மன் கோயில் போய் வச்சு, அப்படி சொல்லக்கூடாது. அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு அப்படி தான் இருப்பாங்க, பெருந்தன்மையா போயிருந்துட்டா கண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே கூடாது. மிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மிஸ் என்னை திட்டி விட்டாங்கம்மா எவ அப்படின்னு கேட்கக்கூடாது. நீ நல்லா கேட்டுக்கணும். மாதா பிதா குரு தெய்வம், கூகுள் தெய்வம் இல்லை. மாதா பிதா கூகுள் தெய்வம்னு நினைக்கணும். மாதா பிதா குரு தெய்வம். இது வந்து என்ன ஆர்டர்னு கேட்டீங்கன்னா, இது இந்த வரிசை இல்லை. மாதா பிதா குருவல, மாதா அம்மா சொல்லிதான் அப்பாவை தெரியும், அப்பா அம்மா சொல்லித்தான் குரு யாருன்னு தெரியும், குரு யாருன்னு சொன்னா தான் தெய்வம் யாருன்னு தெரியும். அப்ப குரு உள்ள ஸ்தானத்தை தெரியணும். மிஸ்ஸுப்பா அப்படியா, ஆசிரியர் தானே உனக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்துருப்பாங்க, உன்னை எவ்வளவு தாளாட்டி இருப்பாங்க, உனக்கு எவ்வளவு கொஞ்சி இருப்பாங்க, உன்னை எத்தனை தடவை வாஷ்ரூம் கூப்பிட்டு போயிருப்பாங்க, உனக்கு எத்தனை தடவை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுருப்பாங்க.